விஜய் காவேரி கூப்பிட்டு பைக்கில் போய்கிட்டு இருக்காங்க. போய்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு ஒரு இடத்துல விஜய் வந்து பைக்கை நிப்பாட்டுறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு எதுக்காக நிப்பாட்டினீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜய் காவேரி இறங்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரி இறங்குறாங்க. என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வா காவேரி என் கூட அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஒரு கடைக்குள்ள கூட்டு போகிறாங்க. இப்போ எதுக்குங்க கடைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கடைக்கு எதுக்கு வருவாங்க, அதுவும் ஜவுளி கடைக்கு எதுக்கு வருவாங்க, ட்ரெஸ் எடுக்க தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. இப்போ எதுக்குங்க எனக்கு ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதான் நான் உன்னை புதுசாக மாற்றி காமிக்கிறேன்னு சொன்னேன்ல, அதனால தான் இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. இங்கே நான் தான் சொன்னேன்ல எனக்கு இந்த புடவை இந்த மாதிரியெல்லாம் எனக்கு ஒத்தே வரல அப்படின்னு சொன்னேன்ல, அதெல்லாம் இருக்கட்டும் காவேரி, இப்போ வந்து நீ வந்து நாளைக்கு ஃபங்க்ஷன் வேறு இருக்குல்ல, அதில் புடவை கட்டினா அழகாக இருக்கும், அதனால நான் உனக்கு புதுசாக ஒரு புடவை எடுத்து தரேன் காவேரி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நான் வேட்டி சட்டை நீ வந்து பட்டு புடவை கட்டினா சூப்பராக இருக்கும், மேட்சாக நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு சூப்பருங்க நம்ம நானும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து ஒவ்வொரு புடவையாக செலக்ட் பண்ணுறாங்க. காவேரிக்கு ஒரு ஒன்றுமே பிடிக்கல. விஜய் இருந்துக்கிட்டு காவேரி மேலே ஒவ்வொரு புடவையாக வச்சு பார்க்குறாங்க. நான் உனக்கு செலக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இது உனக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரிக்காக புடவையை சூஸ் பண்ணுறாங்க. காவேரி விஜய்க்காக வேட்டி சட்டையை சூஸ் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக வந்து அந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்துட்டு வெளியில் வராங்க. என்னங்க சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. இங்கே உடனே காவேரி விஜய் பார்த்துட்டு உனக்கு வெக்கம் வராதுன்னு சொன்னியே, இப்போல்லாம் அநியாயத்துக்கு வெக்கப்படுற காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. இந்த சேலையில் அப்படி ரொம்ப அழகாக இருக்குது காவேரி, என்ன கண்ணே பற்றும் போல இருக்கு, நாளைக்கு பார்த்துக்கோ ஃபங்க்ஷனில் நீ தான் ஜொலி ஜொலின்னு சொல்லிப்ப அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வேண்டாங்க, அக்காவே நல்லா இருக்கட்டும், அப்புறம் அக்கா அதுக்கு வேற நினச்சி ஃபீல் பண்ணாலும் ஃபீல் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய் காவேரியும் ரொம்ப சந்தோஷமா பேசி சிரிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.